PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் விவசாய நிலம் தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் தென்குமரை அருகில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கர் இருபது சென்ட் நிலம் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கிணறு உள்ளது. ரெண்டு போர், ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. மேலும் நிலத்தில் ஒரு வீடு இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா புது வீடு தான். ஒரு பத்து இருபது தென்னை மரங்கள் உள்ளது. நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி மண்பாதையில் செல்ல வேண்டும். மண்பாதை பார்த்திங்கன்னா சொந்த மண்பாதை தான். நிலத்திற்கு அருகாமையில் பார்த்தா குடியிருப்புகள் நிறைய உள்ளது. தங்கறதுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழிருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.